நாங்கள் மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறப்ப ஒரு நாள் காலையில் ஒருத்தன், இது ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன், காலையில் எங்கிட்ட ரிமாண்டு கொண்டு வர்றாங்க. காலையில் வெளியே உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறேன். ஒரு ரிமாண்டுக்கு வர்றாங்க, எஸ்ஐ கொண்டு வர்றாரு ஒருத்தரை, ஒரு தம்பி, ஒரு சின்ன பையனை கொண்டு வர்றாரு. ஐயா திரு ஆமாம் வெளியே ஐயோ என்ன என்னங்க நீங்கள் பத்து மணிக்கு கோர்ட்டுக்கு வந்துடுவோம்ல, இந்த magistrate duty twenty four hours டியூட்டினோ தெரியுங்களா? அப்போ தானே காலையிலே ஆயிடுச்சே, பத்தரை மணிக்கு கோர்ட்டுக்கு வந்துடுவோம், அங்கே கொண்டு வாங்க. இல்லைங்க ஐயா தெஃப்ட் கேஸுன்னு. சரி அப்போ கொடுங்க சொல்லிட்டு வாங்கி, ஏன்னா அந்த எஃப்ஐஆர் இன் டைம் எஃப்ஐஆர் போட்டுட்டு அதில் விடுதலை ஆயிரும், டிலே எஃப்ஐஆர் விடுதலை ஆயிரும். கொடுத்தப்போ வாங்கிட்டு படித்தேன். படித்தா பன்னு திருடிருக்கான். பன்னு தாராபுரம் பஸ் ஸ்டாண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சொல்லுவாங்க சவுதி அரேபியாவில் தான் கடையை போட மாட்டாங்க அப்படின்னு. தாராபுரத்துலையும் கடையை போட மாட்டாங்க. ஏன்னா ஒரு மணிக்கு கடையை பூட்டி நாலு மணிக்கு கடையை திறக்கணும் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே. அப்போ படுதா போ சாக்கு போட்டு பூட்டியிருப்பாங்க. ஒரு பன்னு வெளியே தெரிஞ்சிருக்குது. ராமநாதபுரமும் புதுக்கோட்டையிலிருந்தோ வந்த ஒருத்தன், ஒரு தச்சு ஆசாரி, பசிச்சிருக்கு, காசு இல்லை. ஸோ கடவுள் நம்ம கண்ணு முன்னால் பன்னு காட்டுறாருன்னு எடுத்து சாப்பிட்டான். இவனை பெரிய ஒரு கேஸுன்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. Theft case three seventy nine case போட்டு ஐயா அப்படின்னு கொண்டு நான் படித்து பார்த்து, இதுதான் இந்த பையன்லாம் ஒரு ஜெயிலுக்கு அனுப்பக்கூடாதுயா, ஜெயிலில் இருக்கவன் எவ்வளோ பெரிய பெரிய அக்யூஸ் சொல்லியிருப்பான், இவனை சொல்லி கெடுத்துருவானுங்க, துரத்தி விட்டுறியாங்க. சொன்ன பொண்ணு ஒரு எஸ்ஐ, இல்லைங்க ஐயா மைக் டன்னுக்கு சொல்லிட்டேன், மைக் டன்னா எஸ்பிக்கு ரிமாண்டு நாங்கள் சொல்லிட்டோங்க ஐயா, ரிமாண்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் சார்ஜ் ஷீட்டோடு கொண்டு வா, போய் நீ எடுத்துகிட்டு போ, பத்தரை மணிக்கு கோர்ட்டுக்கு வா, fifth final report charge sheet போடுவாங்கல்ல, போட்டால் magistrate has power to admonition release பண்ணுற, மன்னிச்சு விடலாம், த்ரீ பிஓ அல்லது ஃபோர் ஒன் பிஓ ஆக்டில் மன்னிச்சு நான் விட்டுலாயா, போய் சார்ஜ் ஷீட்டோட கொண்டு வான்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டு நான் குடிச்சிட்டு கோர்ட்டுக்கு போவேன். பதினோரு மணிக்கு காலிங் ஒர்க்கு போயிட்டுருக்கோம், என்னென்ன கேஸ் எடுக்கிறதுன்னு போயிட்டுருக்கு, பிஸியாக இருக்கும் திங்கக்கிழமை. அதே எஸ்ஐ அதே அக்யூஸ்டோடு நிற்கிறாரு. நின்னதுக்கப்போ நான் கூப்பிட்டு என்ன சார் கொடுங்க அப்படின்னு, சார்ஜ் ஷீட் கொண்டு வந்துருப்பாரு, நம்ம ஜட்ஜு சொல்லியிருக்கோம் கேட்டிருப்பாருன்னு நினச்சிட்டு கொடுங்க அப்படின்னு அதே கொடுத்தாரு. ஒரு செம கோவம் எனக்கு, என்னையா சார்ஜ் ஷீட் எங்க அப்படின்னு. இல்லைங்க இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங்குன்னு, புலன் விசாரணை நிலுவையில் இருக்குன்னு. இப்போ தெஃப்ட் கேஸை பொறுத்த வரைக்கும் சட்டம் படிச்சிருந்தா தெரியும், recovery is very important to prove the offence. இப்போ பேனா திருட்டு போச்சுன்னு சொன்னால் பேனா கிடைச்சா தானே இந்த பேனா தான் அல்லது யாருக்கு வித்தான்னா கேஸ் போட முடியும். அப்போது இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங் ஐயா, இது என்னடா இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங்கு சொல்லிட்டு அந்த பையன்ட்டு நான் கேட்டேன், தம்பி நைட் எங்கே இருந்தீங்கன்னு கேட்டேன். ஸ்டேஷனில் இருந்தாங்க ஐயா. காலையில் அவன் என்ன ஒரு மாதிரி பார்த்தான், நைட்டு ஸ்டேஷன்ல இருந்து எங்கே போகும் சார்? ஸ்டேஷனில் தாங்க ஐயா அப்படின்னா. கோர்ட்டில் மேலே உட்காந்துருக்கேன், கூட்டம் அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க. காலையில் எங்கேயா எல்லாம் அப்படின்னு அவன் அப்படின்னு நின்னான். ஏய் காலைல பல் தேய்ச்சியா, வெளியே போனியா, எங்க? ஸ்டேஷனில் தாங்க ஐயா, காலைல போயிட்டேங்க ஐயா.
நம்ம சவுத்து பாஷை வெளிக்கு போயிட்டேங்க ஐயா, காலையில் ஸ்டேஷன்லேயே ஐயா. நான் ஒன்று யோ ப்ராப்பர்ட்டி ரெக்கவர் இருக்கு போ, நைட்டு வந்து சாப்பிட்டு தான் காலையில் ஸ்டேஷன்ல தான் இருக்குது. இதுக்கு போய் ஒரு கேஸா தொட்டு விடியா முதல்ல அப்படின்னு பாருங்க. அப்பவும் அவர் வந்து ஹிஸ்டரி போட்ட மாதிரியே ஸ்ட்ரிக்டா எஸ்ஐ வந்து இல்லைங்கய்யா வந்துங்கய்யான்ட்டே இருந்தார். ஏபிபி போய் பின்னால் இழுத்தையோ ஐயா கலாய்க்கிறார் கம்யூனிட்டியா அப்படின்னு. அப்புறம் போய் இன்ஸ்பெக்டர் கூட்டிட்டு வாயா, இன்ஸ்பெக்டர் கூட்டிட்டு வரதுல இன்ஸ்பெக்டர் எஸ்பி மீட்டிங் போயிட்டார். அப்போ ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் இப்போ தான் திருப்பூர் வர சொல்லி சார்ஜ் ஷீட்டோட போட்டாங்க. இது பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சு, பன்னெண்டரை மணிக்கு முடிஞ்சு. நான் என்ன தண்டனை கொடுத்தேன் தெரியுமா அந்த பையனுக்கு? என் பாக்கெட்லேருந்து காசு எடுத்து தேங்காய் பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா?
ம், ம். ஆமா.
வெஸ்ட் ஜோனில் தான் நல்லா இருக்கும், மெட்ராஸும் நல்லா இருக்காது. கோயம்புத்தூர் சைடு தான் தேங்காய் பண்ணு, அந்த ரோல் தேங்காய் பண்ணு அருமையாக கடைசி வரைக்கும் அந்த இனிப்பு இருக்கிறது கோயம்புத்தூர் சைடு தான். அந்த ஃபுல் ஒரு ரோல் தேங்காய் பண்ணு, ஒரு தண்ணி பாட்டில், ஒரு டீ வாங்கி அந்த பையனை கூப்பிட்டு போய் ரூமில் போய் தனி அறை இருக்கும்ல சேம்பர், அங்கே போய் உட்கார், இந்த தேங்காய் பண்ணு சாப்பிட்டு முடிச்சா நீ போயிடலாம்னு சொல்லிட்டு.
ஆமா.
இது எப்போ வந்துச்சுன்னு சொன்னா, நான் தூக்கு கொடுத்ததுக்கு பிறகு எல்லாம் என்ன என்னமோ என் போட்டோ வேற போட்டு தூக்கு கொடுத்தா தூக்கு கொடுத்தாரு. அப்போ தினமலர் பத்திரிக்கை இவர் வந்து இப்படியும் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாரு. இது என்னாச்சு தெரியுங்களா? அதுக்கப்புறம் ஹைகோர்ட்ல இருந்து கேட்டு விட்டாங்க, இது எப்படி நீ தீர்ப்பு சொன்ன? நான் இதுக்கு தான் எழுதி போய் இதை சிக்கல் அதுக்கு எனக்கு யாவும் அப்படி ஒரு சம்பவம் நடந்தே எனக்கு ஞாபகம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு. எதுக்கு சொல்றேன்னா, பேசிக்கான குணம், அதாவது இலக்கியம் வாசிப்பது என்பது இலக்கியம் வாசிப்பதால் என்ன சாதிக்க முடியும் என்பதல்ல, இதயம் லேசாக இருக்கும் என்பதற்காகவாவது இலக்கியம் வாசிக்க முடியும். நன்றி, நன்றி, நன்றி.